புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க Quick propertie வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. Play Store and App Storeல app இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு ஊடகவியலாளர் அம்சத் அவர்களை சந்தித்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து பேச போகிறோம். வணக்கம் அம்சத்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து யாருக்கு அதிமுகவோட ஓட்டு விழுகும்? அதிமுக வந்து புறக்கணிச்சிருந்தாலும் அந்த வாக்குகள் யாருக்கு விழுங்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சமீபத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாமகவுக்கு ஓட்டு போட வேணாம்னு சொன்னார். அதே போல் வந்து நாம் தமிழரும் அவங்க நடத்தின போராட்டத்தில் போய் ஆதரவு கடிதம்லாம் கொடுத்தாங்க. இந்த அதிமுக தொண்டர்களோட மனநிலை இந்த சூழல்லாம் பார்த்ததுக்கு பிறகு விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்க அதிமுகவோட தொண்டர்கள் மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை, முதல்ல விக்கிரவாண்டி தொகுதியுடைய மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னு முதல்ல பார்ப்போம். ஒரு இடைத்தேர்தல் அப்படின்னா ஆளும் கட்சி தான் அங்கே வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குல்ல, அந்த மனநிலையை முதல்ல மாற்றணுங்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இங்கே வந்து திமுகவின் சார்பாக திமுக கட்சியை சார்ந்தவர் போட்டியிடுறாரு. ஏற்கனவே இருந்தவரும் திமுகவினுடைய எம்எல்ஏ தான். இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுறாங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி தனித்து களமாடுறாங்க. இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ப கள்ளக்குறிச்சி பள்ளி மாணவி ஸ்ரீமதி அவர்களுடைய தாயார் செல்வி அவர்கள் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம்,
அவருமே வந்து சுயேட்சையாக அங்கே வந்து போட்டியிடுறாங்க. இப்போ இதில் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மூன்று முனை போட்டியாக அங்கே போடுறாங்க. சுயேட்சை வேட்பாளராக அக்கா செல்வி அவர்களும் அங்கே போட்டியிடுறாங்க. இப்போ ஒரு இடைத்தேர்தல் அப்படின்னாலே அங்கே என்ன ஒரு மனநிலை வந்துடும்னா, ஏற்கனவே ஆட்சியில் யார் இருக்கா, இந்த கட்சிக்காரங்க தான் இருக்காங்க. அப்போ இந்த தொகுதியில் இந்த கட்சியை சார்ந்த எம்எல்ஏ ஜெயிச்சா மட்டும்தான் நமக்கு வந்து சாலை வசதி வரும், மின்சாரம் சரி செய்யப்படும், இங்கே குடிநீர் வசதி சரி செய்யப்படும்ங்கிறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் திமுக, அதிமுக நம்ம மற்ற கட்சிகளை வச்சுப்போம், நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு தொகுதியிலையுமே வேட்பாளராக அங்கே வெற்றி பெறல. அப்படி இருக்கும்போது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே பிரச்சனை இல்லாமல் மக்கள் வாழ்றாங்களா? பிரச்சனையோட தான் வாழ்றாங்க.
இல்லை, எல்லா எல்லா தொகுதியிலையும் பிரச்சனை இருக்கு.
பிரச்சனைங்கிறத தாண்டி இந்த சமூகம் எதை நோக்கி போகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. கள்ளச்சாராயம் மரணங்கள் ஒருபுறம், இன்னொரு பக்கம் கஞ்சா விற்பனை ரொம்ப அமோகமாக நடப்பது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியான தொழில்கள் வந்து அதிகரிப்பு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பழிக்கு பழி வாங்குறது, கொலைகள் நடப்பது, இப்படி பல சம்பவங்கள் வந்து இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் டெட்ரா பாக்கெட்டை வந்து புதுசாக நாங்கள் தீபாவளியை முன்னிட்டு கட்டிங்கில் அறிமுகப்படுத்துறங்கிறான். அப்போ என்னன்னா, பாக்கெட்டில் நூறுரூபா காசை வச்சுட்டு நீ டாஸ்மாக்லேருந்து வெளில போகாத, அந்த நூறுரூபாயும் என்கிட்ட கொடுத்துட்டு போ அப்படிங்கிற ஒரு அமைச்சர் சொல்றாரு, சாராயத்தில் கிக்கு இல்லை அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, நீங்கள் படித்த எல்லாமே வந்து நாய் கூட வந்து பிஏ பட்டம் படிக்கும், இதெல்லாம் வந்து திராவிடம் போட்ட பிச்சைங்கிறாரு. இதெல்லாம் எந்த கணக்கில் போய் சேர்க்கறதுன்னு தெரியல. அப்போ உங்களுக்கு வாய் இருக்குன்னா என்ன இஷ்டத்துக்கு வேணாலும் நீங்கள் பேசலாம். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு அமைச்சர் இருக்காரு, ஒரு எம்எல்ஏ இருக்காருன்னா, தினமும் கூலி வேலைக்கு செல்லக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் அவனுடைய வரியை கட்டி அந்த வரியிலேருந்து வாங்கக்கூடிய சம்பளம்னா ஒரு அமைச்சராக இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏவாக இருக்கட்டும், ஒரு முதலமைச்சராக இருக்கட்டும், அவங்க சொகுசாக இன்னைக்கு ஏசி காரில் உட்காந்து போகலாம், அவங்க கூட ஒரு பத்து பேர் வாகனத்தில் போகலாம். இதெல்லாம் யாருடைய பணம், யார் உங்களுக்கு கொடுக்குறா அப்படின்னா மக்கள் தான் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மக்களுக்கு நீங்கள் சேவை செய்கிறீங்களான்னா இல்லை. ஆனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போயிட்டு ஒரு அமைச்சர், எம்எல்ஏ எல்லாரும் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு மக்கள்கிட்ட வாக்குகள் கேட்பதுன்னு இருக்குல்ல, இதை முதல்ல மாற்றணுங்கிற ஆளும் கட்சி தான் ஜெயிக்குங்கிற ஒரு மனநிலையை முதல்ல உடைக்கணும். ஏன்னா ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக முதல் தேர்தலை வந்து நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு களம் காண்றாங்க. அவங்களுடைய அதே அந்த ஒளி வாங்கி சின்னம், மைக்கு சின்னத்துல தான் இந்த தேர்தலையும் போட்டிடுறாங்க. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் நினைக்கலாம் ஒரே ஒரு தொகுதியை வச்சுட்டு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அந்த ஒரு தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்டையாக அங்கே மாறிச்சுன்னா அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா மிச்சம் இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியை விட விக்கிரவாண்டி தொகுதி ஒரு நல்ல தொகுதியாக இருக்கும். அபிநயா வேட்பாளர் அவர்கள் சொல்றாங்க பேசும்போது, நான் வெற்றி பெற்றா என்ன பண்ணுவேன்னா இந்த பள்ளிக்கூடத்து வாசல்ல வந்து உட்காந்துருவேன், நான் ஒரு எம்எல்ஏ, ஏன் இந்த இடத்துல வந்து சரி செய்யலை, ஒரு மாநகராட்சி சார்ந்தவங்க எங்கே இருக்கிறாங்க, நகராட்சி சார்ந்தவங்க எங்கே இருக்கிறாங்க, இந்த ஊழியர் எங்கே இருக்காங்க, எல்லாரையும் நான் கூப்பிடுவேன், ஏன் அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து கழிவறை இல்லைன்னு கேட்பேன், ஏன் தரமற்ற முறையில் இருக்குன்னு கேட்பேன். இதை வந்து இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க செய்கிறாங்களா, எம்எல்ஏக்கள் செய்கிறாங்கன்னா இல்லை. அப்போ ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கணும்ல. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க ஒளி வாங்கிய சின்னத்துக்கு ஒரு வாக்கு செலுத்துங்க. ஒரு வாக்கு நீங்கள் செலுத்துறதுனால இங்கே ஒன்றும் பெரிய அளவில் உங்களுக்கு ஒன்றும் இழப்பீடு வரப்போதில்லை. ஏன்னா அந்த அறுபது ஆண்டுகளுமாக எல்லாத்தையுமே தமிழ்நாட்டு மக்கள் இழந்துட்டாங்க. ஒரே ஒரு முறை ஒளி வாங்கி சின்னத்தில் உங்களுடைய வாக்குகளை நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு முதல் புரட்சிக்கான விதை அங்கே விதைக்கப்படும் அப்படின்னு நம்புறேன்.
இல்லை, இப்போ எடப்பாடி பழனிசாமி சொன்ன உள்ள அர்த்தத்துக்கு என்ன அர்த்தம்? அதாவது
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே வந்து திமுக கூட்டணிக்கு அதிமுகவை சார்ந்தவர்கள் வாக்கு செலுத்த மாட்டாங்க. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி யார் கூட இருக்கா? பாஜகவுடைய கூட்டணியில இருக்கு.
ஆமா,
அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப திட்டவட்டமா என்ன சொல்றாருன்னா, பாஜகவிற்கும் பாஜக கூட்டணிக்கும் ஒருபோதும் ஆதரவு இல்லைங்கிறத ரொம்ப ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் எடுத்துட்டாரு. அப்ப மிச்சம் இருக்கிறது யாருன்னா நாம் தமிழர் கட்சி தான் அங்கே போட்டிடுது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அதிமுக தொண்டர்களுடைய வாக்குகள் எங்க போகும்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்துடும். இதை தான் நம்ம பார்க்கணும். இதுல இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதிமுக தொண்டர்கள் வந்து ஒருபோதுமே திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அது எல்லாருக்குமே நம்ம தெரிஞ்ச விஷயம் தான். அதே போல ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் ஒரு போராட்டம் நடத்தும் போது நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் ஒரு மூணு பேர் வந்து என்னை வந்து சந்திச்சாங்க. திரு சீமான் அவர்கள் அவங்க நிர்வாகிகளை அனுப்பி வச்சு எனக்கு ஆதரவு கொடுத்தாங்கிறத செய்தி அந்த ஊடகத்தில் செய்தியின் வாயிலாக நம்ம பார்த்துருப்போம்.
பதிவு
அப்போ என்னன்னா ஒரு மறைமுகமான ஒரு ஆதரவு அப்படிங்கிறத ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செஞ்சார். இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் அவங்க தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்கள் யாருக்குமே வந்து ஆதரவு இல்லை அப்படின்னு வெளிப்படையாக சொன்னாலும் உள்ளுக்குள்ள எல்லாம் என்ன சொல்றாங்க, அங்கே அண்ணன் போட்டிடுறாரு, இங்கே தம்பி வந்து ஆதரவு கொடுக்கல, அப்போ யாருக்குமே ஆதரவு இல்லைன்னா சித்தப்பா இறங்கி வந்துட்டாரு.
ஆதரவு இல்லை.
சித்தப்பா என்ன சொல்லிட்டாரு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்கன்ட்டாரு. அப்போ சித்தப்பாவுடைய ஓட்டெல்லாம் எங்கே போக போகுது? அண்ணன் சீமானுக்கு போக போகுது. இந்த பக்கம் தம்பி விஜய் அவர்களும் போட்டியிடலை. அப்போ விஜய் அவர்களுடைய வாக்குகளும் எங்கே போகும்னா திரு சீமான் அவர்களுக்கே போயிடும். ஏன்னா அவங்க திமுக எதிராக தானே அரசியல் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ பாஜக அரசை வந்து பிளவுவாத அரசியல்களை நம்ம நம்பக்கூடாதுங்கிறது விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காரு. அதே போல் இந்த நீட் தேர்வு நமக்கு தேவையில்லை, மாநில கல்வி ப கல்வி வந்து இன்னைக்கு மத்திய பட்டியலுக்கு போயிடுச்சு, அது எப்படியாவது நம்ம மீட்டு கொண்டு வரணும், நல்ல படித்த தலைவர்களே தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அந்த விருது வழங்கும் நிகழ்வுகள் அவர் பேசும்போது அப்போ யாரை சொல்கிறாருன்னா நம்ம பார்த்துருப்போம். அதே போல் இன்னொரு காணொலி வந்து ஒன்று ட்ரெண்ட் ஆகும் இணையதளங்களில். ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து பேசும்போது விஜய் அவர்கள் சொல்லுவார், அவனுக்கு அப்பாவோட சட்டை அவ்வளோதான், அவனுக்கு அந்த சட்டையை போட முடியாது, அந்த சேரில் உட்கார முடியாது, அந்த வாட்சை கட்ட முடியாது, அவன் சட்டை வந்து ரொம்ப தொலை தொலைன்னு இருக்கும். ஏன்னா அதை அவன் போடலாமா போடக்கூடாதான்னு எதுவுமே தெரியாது, ஆனால் அப்பா சட்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலியில் பதிவு பண்ணியிருப்பார். இன்னொரு பக்கம் உதயநிதி அவர்கள் ஆப்போசிட்டில் உட்காந்துருப்பார். இந்த காணொலிகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ விஜய் அவர்கள் நேரடியாகவே திமுகவை எதிர்க்கிறாரு அப்படிங்கும்போது மறைமுகமாக நாம் தமிழர் கட்சிக்கு அந்த ஆதரவு கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது அதிமுகனுடைய ஆதரவு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவு, நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களுடைய ஆதரவு, இன்னும் பொதுமக்கள் இருக்காங்களே. இந்த மூன்று ஆண்டுகளில் கள்ளச்சாராய மரணங்கள் இருக்குது, கஞ்சா விற்பனை இருக்குது, படுகொலைகள் இருக்குது, சாதிய ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு, தொடர்ச்சியாக இதெல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல. ஒரு நாள் சென்னையில் பெஞ்ச மழைக்கு சென்னைகளில் குண்டு குழியுமான சாலைகளில் தண்ணி தேங்கி நிற்கிது, சாலைகளில் கிடக்க முடியல. அப்படி இருக்கும்போது இந்த ஆட்சிக்கு நம்ம ஏன் மீண்டும் வாக்கு செலுத்தணும்னு ஒரு கேள்வி வருதுல்ல, அந்த வாக்கையெல்லாம் நாம் தமிழர் கட்சி அறுவடை.
இல்லை, இப்போ இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் எந்த அளவுக்கு வாக்கு, அதாவது திமுகவுக்கு போட்டி கட்சியாக மாறுமா, திமுகவுக்கு போட்டி கட்சியாக பாமக இருக்குமா, நாம் தமிழர் இருக்குமா, கள சூழல் மாறுமா?
இல்லை, நாம் தமிழர் கட்சி வந்து இந்த இடைத்தேர்தலில் திமுகவிற்கும் போட்டி இல்லை, பாமகவிற்கும் போட்டி இல்லை. அவங்க போட்டி போடுறதே வந்து அதிகார பலத்துக்கு தான் இப்போ போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த தேர்தலில் ஏன் நாம் தமிழர் கட்சி வெல்லக்கூடாது, வென்றே ஆக வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயம். ஏன்னா மாநில கட்சியை அங்கீகரிக்கப்பட்டாங்க, எட்டு புள்ளி பத்தொன்பது விழுக்காடு வாங்கிட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ பாராளுமன்ற தேர்தல் நம்ம பார்த்துருப்போம், நாற்பது தொகுதிகளில் வந்து நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டாங்க, பாண்டிச்சேரி உட்பட. அப்போ நாற்பது தொகுதிகளிலும் தன்னுடைய தம்பி தங்கைகள் இந்த நாம் தமிழர் கட்சியோட ஐடி விங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நாற்பது தொகுதிக்கும் வேலை செய்யணும். அப்போ ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு தொகுதியாக பிரிஞ்சு போகணும். ஆனால் அந்த பத்து பேரும் ஒரே தொகுதியில் வந்து உட்காந்தா அப்போ என்ன நடக்கும்? அப்போ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நீங்கள் பாருங்கள் கள போராளிகள்ங்க.
வேலை
இசை மதிவாணனாக இருக்கட்டும், காளியம்மாள் அவர்களாக இருக்கட்டும், இவர் சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், அண்ணன் ஜெகதீச பாண்டியனாக இருக்கட்டும், அண்ணன் பாக்கியராஜனாக இருக்கட்டும், நத்தம் சிவசங்கரனாக இருக்கட்டும், இப்படி பல பேரை நீங்கள் பாருங்கன்னா கள போராளிகள் இவங்கெல்லாம். இவங்க எல்லாருமே வந்து ஒரே இடத்துல உட்காரும் போது என்னன்னா ஆளுக்கு ஒரு பக்கமாக அடிப்பாங்க. ஒரு கிரிக்கெட் டீம் இருக்குன்னா ஒரே ஒரு நபர் சேவாக்காரன் தான் பிரச்சனை இல்லை, இருக்கிற பதினோரு பேருமே சேவாக்காரன் தானே எல்லா பாலும் சிக்ஸ் தான் அடிப்பான், எல்லா பாலும் ஃபோர் தான் அடிப்பான். அதே போல தான் நாம் தமிழர் கட்சியில் அத்தனை பேருமே கள போராளிகள். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எப்படி மக்கள்கிட்ட வாக்கு கேட்கணும், எப்படி அவங்கள்ட்ட பேசணும், எப்படி களத்தில் இறங்கி வேலை செய்யணும்னு தெரிஞ்சவங்க. இவங்க அத்தனை பேருமே ஒரு இடத்துல கூடாரம் அமைத்து தங்கியிருக்காங்கன்னா யாருக்காக? அவங்களுடைய நோக்கத்துக்காக தங்கியிருக்காங்களா? இல்லையே. ஒரு தமிழ் தேசிய அரசியலை இங்கே வெல்லணும். நாம் தமிழர் கட்சியிலேருந்து அபிநயா எங்கக்கூடிய ஒரு வேட்பாளர் அங்கே போட்டிடுறாங்க, ஒரு மருத்துவர், அவங்க வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு போனாங்கன்னா ஒரு புதிய மாற்றம் ஒன்று நிகழும். இந்த மாற்றத்திற்கான ஒரு முதல் விதையாக அவங்க இருக்கட்டும் அப்படின்னு தான் இத்தனை பேர் போராடிட்டு இருக்காங்க. அத்தனை பேருடைய உழைப்பும்
இந்த தேர்தலில் வந்து இவங்களும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாட்டாங்க. இன்னும் அதை தக்க வச்சு தக்க வச்சு இல்லை அதை தாண்டி போவாங்கன்னு நினைக்கலாம், பர்சன்டேஜ் அடிப்படையில் இல்லை ஓட்டு அடிப்படையில்.
இல்லை. கண்டிப்பாக வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதிகளில் என்ன வாக்கு வாங்கினாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த தேர்தலில் வந்து அதிமுக அங்கே போட்டி அடையலைங்கும் போது அதிமுகனுடைய வாக்கு வந்து இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே வரப்போது.
இல்லை நாம் அதாவது திமுக ஆளுங்கட்சியோட அந்த அராஜகங்களை எதிர்கொண்டுருவாங்களா?
நான் தமிழக வெற்றி கழகத்துடைய கண்டிப்பா ஆளுங்கட்சியோட அராஜகத்தை இப்ப சமீபத்தில் ஒரு காணொலி ஒன்று வைரல் ஆச்சு.
ஏன்னா ரொம்ப அந்த நேரம்லாம் இருக்கு.
என்ன அப்படின்னா இசை மதிவாணன் அவர்கள் பேசுறாரு, ஏன் நான் இங்க இருந்து பேசக்கூடாது, நீங்கள் முதல்ல கூட்டத்துக்கு அனுமதி வாங்கிறீங்களா? நான் கூட்டத்துக்கு அனுமதி வாங்கியிருக்கேன், இந்த வாகனம் அனுமதி வாங்கப்பட்ட வாகனம், இந்த வேட்பாளர் வந்து வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பாளர், நாங்கள் வந்து ஓட்டு கேட்போம், நீங்க ஏன் ஓட்டு கேட்கக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னு. திமுக என்ன பண்றாங்க தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் பணம் கொடுத்து ஐநூறுரூபா தரேன் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி காலையில பத்து மணிக்கெல்லாம் டாடா ஏசி வாகனத்தை எடுத்துட்டு போய் அழைச்சிட்டு ஏற்றி அவங்களை வண்டியில உட்கார வச்சு நாம் தமிழர் கட்சி எங்கப்பா நீங்க பிரச்சாரத்துக்கு போறாங்க? ஆனால் பன்னெண்டாவது வார்டு போறாங்க. அப்போ இவங்களெல்லாம் கொண்டு போய் ரெண்டாவது வார்டில் வச்சிரு.
அப்போ இங்கே பன்னெண்டாவது வார்டுலேருந்து திரும்ப அங்கே ரெண்டாவது வார்டுக்கு போகும்போது அப்போ இவங்களெல்லாம் திரும்ப ஏற்றி இங்கேருந்து அங்கே பன்னெண்டாவது வார்டுக்கு கொண்டு போகும். இதை தான் திமுக பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா சீமான் அவர்களோ சீமானுடைய தம்பி தங்கைகளோ பேசக்கூடிய பேச்சுகளை கூட மக்கள் கேட்டக்கூடாது. கேட்டுட்டா என்ன ஆகும்னா ஒரு மாற்றம் ஏற்படும். இப்போ எப்படின்னா ஐநூறுரூபா குவார்டர் கோழி பிரியாணி கொடுத்தா மட்டும்தான் கூட்டத்துக்கு ஆள் வராங்க. யார் கூட்டத்துக்கு? திமுக நடத்தக்கூடிய கூட்டத்துக்கு. நீங்கள் நல்லா பாருங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் நடத்துறாங்கன்னா மாலை அஞ்சு மணிக்கு இந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் உரையாற்றுகிறார், அவ்வளவுதான். அங்கே சுற்றி நிற்கிற கூட்டத்தை பாருங்களேன், ஆயிரக்கணக்கான கூட்டங்கள். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இளையோர்கள்லேருந்து பெரியோர்கள் வரைக்குமே இந்த கூட்டத்துக்கு வராங்க. சமீபத்தில் ஒரு காணொலி ஒன்று பெரிய அளவில் வைரல் ஆச்சு. என்னன்னா அபிநயா அவர்கள், வேட்பாளர் அபிநயா அவர்கள் வாக்கு கேட்டு போகிறாங்க. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஒருவர் சொல்கிறாரு, அம்மா அந்த இடத்துக்கு போங்க, மக்கள்லாம் அங்கே இருக்காங்க, கொஞ்சம் சத்தமாக பேசுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தேவை ஏன் அவருக்கு இருக்குது? அப்போ அவரு பாட்டாளி மக்கள் கட்சி, அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஒருவர் தான் அங்கே போட்டியிடுறாரு. அப்படி இருந்துமே ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படை தொண்டர் ஒருத்தர் நினைக்கிறாங்கல்ல, இதுதாங்க, இதுதான் வாக்கா மாறுங்கிறேன். நீங்க திமுக இருங்க, அதிமுக இருங்க, பாமக இருங்க, பாஜக இருங்க, ஒரே ஒரு முறை அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசுறாரு, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்தா உனக்கு வந்து இலவசமா சைக்கிள் தரேன், மடிக்கணினி தரேன், இல்லை இலவச பேக்கு தரேன், இலவச பஸ் பாஸ் தரேன்னு சொல்றாரு. அதெல்லாம் எதுவும் சொல்லல. உனக்கு தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான குடிநீர், என் இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படும், என் மொழி காக்கப்படும், என் மொழி அழிவதை தடுக்கப்படும், இதை தான் அவர் பேசுறாரு. அப்போ ஒரு முறை அவருடைய பேச்சை கேட்குறவன் என்ன பண்ணுவான், இப்போ ரொம்ப சரியாக தானப்பா அந்த மனுஷன் பேசுறாரு, இவர் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு. இதே போல் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசி நான் பார்த்தது இல்லையே, உதயநிதி பேசி நான் பார்த்தது இல்லையே, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி பார்த்தது இல்லையே, அண்ணன் அன்புமணி அவர்களே சொன்னார் என்எல்சி விவசாய நிலங்களை கையகப்படுத்துறாங்க மத்திய அரசுன்னு. எவ்வளோ போராட்டம் பண்ணாரு. இன்னைக்கு யார் கூட போய் கூட்டணி வச்சிருக்காரு? அதே மத்திய அரசு கூட தானே வச்சிருக்காரு.
அதே அதே
அப்போ என்ன லாஜிக் எங்க? அப்போ யாருமே என்னன்னா மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் நிக்கல. அப்போ மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் நிற்கக்கூடிய ஒரே கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். அதனால தான் மக்கள் இன்னைக்கு வந்து அங்கே வாக்கு செலுத்த
இந்த ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தப்போ வந்து பயங்கரமான பரபரப்பாக இருந்துச்சு. அந்த இடைத்தேர்தல் வந்து பலரால் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் விக்கிரவாண்டி தேர்தலை பற்றி யாருமே எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு பரபரப்பு பற்றிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்குமான கால அவகாசம் நம்ம பார்க்கணும். இப்போ இன்னும் இரண்டு ஆண்டுகள் தான் அங்கே இருக்குது அந்த ஆட்சி முடிவதற்கு. ஆனால் அங்கே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ஆண்டுகள் ஆட்சி மீதம் இருந்தது. அங்கே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றே ஆகணும், ஈவி கே இளங்கோவன் அவர்கள் வெற்றி பெற்றே ஆகணுங்கிற நிலையில பல கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே அதிமுக வந்து களத்தில் இறங்கினாங்க. அப்படிங்கும்போது போட்டி கடுமையாக இருந்தது. ஒரு புறம் அதிமுக, ஒரு புறம் நாம் தமிழர் கட்சி, இன்னொரு புறம் திமுகன்னு போட்டிட்டாங்க. இன்னும் சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் போட்டிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து என்னன்னா அதிமுக போட்டியிடலை அப்படிங்கிறதே வந்து திமுக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக வெற்றி பெற்றலாம்.
ஆனால் பாமகவும் ஒரு வலுவான வட வட
இல்லை இல்லை அதான் திமுக அப்படி நினைக்கிறாங்க, அதிமுக அங்கே போட்டியிடலை, நம்ம ஆட்டோமேட்டிக்காக வெற்றி பெற்றலாம். ஏன்னா பாஜகவுடைய கூட்டணியில பாமக இருப்பதனால பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களே வாக்கு செலுத்த மாட்டேங்கிறாங்க. அதுக்கு தானே நான் இப்போ சொன்னேன், ஒரு காணொலியில அபிநயா அவர்கள்ட்ட வந்து சொல்றாரு ஒரு தொண்டர், அம்மா அங்கே போய் பேசுங்கம்மா உங்களுக்கு வாக்கு அதிகமாக கிடைக்கும். அப்போ என்னன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டருக்கே அந்த கூட்டணி பிடிக்கல.
அவர் வேற வழி இல்லாமல் இந்த கட்சியில நம்ம இருக்கமே அப்படின்னு சொல்றதுனால வேற வழி இல்லாமல் பயணிச்சுட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னா திமுக நினைப்பது என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகங்கிற ஒரு பிம்பத்தை வச்சு இங்கே நம்ம வீழ்த்திடலாம், இந்த பக்கம் அதிமுக போட்டியிடல, நாம் தமிழர் கட்சி வந்து பிளவுவாத அரசியலை பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. இது வந்து எடுபடவே எடுபடாது. கண்டிப்பா இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றே ஆகணும், வெற்றி பெறுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு.
இன்னொரு கேள்வி என்ன கூடுதலானா, நேற்று விஜய் அவர்கள் வந்து பேசின முதல் அரசியல் பேச்சு. நிறைய பேர் விஜய் வந்து பேச மாட்டார், முதல் இதுலேயே வந்து பேச மாட்டார், அடுத்த அரசியல் பேச மாட்டான்னு சொன்னார். ஆனால் பேசக்கூடிய சூழலில் பேசிட்டாப்புல. விஜய் வந்து இந்த அரசியலை இது போல பேசி தொடர்ந்து நீடிப்பாரா, இது வந்து தாக்கு பிடிப்பாரா விஜய் அரசியல் இந்த மாதிரி பேச்சு?
இல்லை, இப்போ ஆரம்பத்தில் விஜய் அவர்கள் சினிமா துறைக்குள்ள உள்ள வரும்போது அவர் என்ன சொன்னாங்கன்னா, பல விமர்சனங்கள் அவர் மேலே வைக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, இவரெல்லாம் ஒரு நடிகரா, இவர் மூஞ்ச முதல்ல இவர் கண்ணாடியில் பார்க்குறாரா அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டது. மூஞ்சில வந்து பார்த்தீங்கன்னா என்ன வடியுது, இவரெல்லாம் எப்படி ஒரு நடிகனா நாங்கள் ஏற்றுக்க முடியும்னு விமர்சனம் வைக்கப்பட்டது. காலங்கள் போக போக தன்னை தானே மெருகேற்றி கொண்டார். அதுக்கு பின்பாக ஒரு நடிகராக வந்தார். ஒரு நல்ல வசூல் கொடுக்கக்கூடிய ஒரு மினிமம் கேரண்டி ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்களே, இவரை வச்சு ஒரு ரெண்டு கோடி ரூபா படம் பண்ணோம்னா அந்த படம் ரெண்டு கோடி ரூபா சம்பாரிச்சிருமான்னு அப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோவாக வந்திருக்காருல. இது அவருடைய தன்னை தானே மெருகேற்றி கொள்வது. அதே போல் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அவருக்குள்ள ஒரு ஆசை இருக்கும்ல, இத்தனை ஆண்டுகளாக நான் வந்து இத்தனை இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் தமிழ் திரையுலகில் இருக்கேன், எனக்கு தமிழக மக்கள் வந்து வாரி வாரி வழங்கிட்டாங்க, எனக்கு பேரும் புகழும் வழங்கிட்டாங்க, திரும்ப நான் அவங்களுக்கு என்ன செய்ய போறேன்? எல்லா மனுஷனுக்குள்ளேயும் அரசியல் இருக்குங்க. இப்போ ஒன்றும் இல்லை, திமுகல இருக்கிற அடிமட்ட தொண்டனுக்கு என்ன நம்ம மனசுக்குள்ள இருக்கும், என்னடா நம்ம டாஸ்மாக் கடையில் போய் சரக்கு வாங்குறோம், நூற்றி எண்பது ரூபா என்ன இரநூறுவாங்கிறான், பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கூட வாங்குறானே ஏன் வாங்குறான்னு அவனுக்கே மனசுக்குள்ளே இருக்கும். அவனே இந்த ஆட்சியை குறை சொல்லுவான். ஆனாலும் நம்ம இருக்கக்கூடிய கட்சி என்ன, திமுகல இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவன் பேச மாட்டான். ஆனால் நடிகராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கும் ஒரு அரசியல் இருக்கும். நம்ம வரணும், ஒரு மாற்றத்தை உண்டாகணும், நான் சாலைகளில் போகிறேன், படங்களில் மட்டும் நான் டைலாக் பேசி நடித்தா போதுமா, விவசாயத்தை காப்பாற்றணும், இயற்கையை காப்பாற்றணும், மண்ணை காப்பாற்றணும், வாக்கு என்பது ரொம்ப சரியானது. அதை நம்ம சர்க்கார் படத்துலலாம் டைலாக் பேசியிருப்பார், அதை சினிமாவில் மட்டும் பேசினா போதுமா, அரசியலுக்குள்ளே வரணும்னு சொல்லி அரசியலுக்குள்ளே அடியெடுத்து வச்சிருக்காரு. அரசியலுக்கு புதியவர், ரொம்ப புதியவர். ஏன்னா இது வரைக்கும் எந்த தேர்தலிலையும் விஜய் அவர்கள் போட்டியிட்டதில்லை. ஆனால் விஜய் கட்சியை சார்ந்த மக்கள் இயக்கம் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க எத்தனையோ ஊராட்சி மன்ற தலைவராக, கவுன்சிலராக. விஜய் அவர்களுக்கு தேர்தல், அந்த தேர்தலில் முதல்ல அவர் ஒரு எம்எல்ஏ ஆகணும், அந்த தொகுதி மக்களை போய் சந்திக்கணும், மக்களுடைய பிரச்சனை என்னங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சா ஒரு சாலைகளில் வாகனத்தில் போகும்போது ஒரு விஷயத்தை கடந்து போயிடலாம். ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, இந்த தேர்தல்னு வரும்போது களத்தில் இறங்கி மக்களோட மக்களாக நின்று மக்கள் கூட நிற்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, விஜய் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னென்னா, விஜய் அவர்களை அவர் கட்சியில் இருக்கக்கூடிய இயக்கத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களே பார்க்க முடியல நேரடியாக. அப்புறம் எப்படி ஒரு மக்களை போய் பார்ப்பாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதை மட்டும் அவர் மாற்றிக்கிட்டு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாருன்னா அது கரெக்டாக இருக்கும்.
எல்லாரையும் சந்திக்கிற மாதிரி
ஏன் நான் வந்து திரும்ப திரும்ப வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அரசியலில் மூத்தவராக இருக்காரு, அவரோட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்றாரு. இரண்டு பேரும் கூட்டணி வைக்கட்டும், பார்க்கலாம். ஆனால் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
இல்லை, ரெண்டு பேரும் கூட்டணி அமைக்கிறதுக்கு சூழல் அமை இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீப காலமாக வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத மாதிரி
இல்லை, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை இங்கே. அவர் இது வரைக்கும் நான் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லலை, வைக்க மாட்டேன்னு சொல்லலை. ஒரு மனிதன், இப்போ நான் வந்து ஒரு இருக்கேன், விஜய் அவர்களோட நான் கூட்டணி வைக்க போகிறேன் நான் சீமான் அவர்கள் சொல்றாரு, இல்லை தம்பி அரசியல் வரேன்னு சொல்றாரு. ஒரு முறையாவது விஜய் அவர்கள் இல்லை நான் தனித்து தான் களமாட போறேன்னு இது வரைக்கும் சொன்னாரா? சொல்லலை. இல்லை அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது சரிதான், நான் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்க போறேன்னு சொன்னாரா? சொல்லலை. ஒரு முதல்ல வரட்டும், என்ன சொல்றாருன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ம். சரி, எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்ட மிக்க மிக்க நன்றி.
நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க Quick propertie வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். Play Store and App ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.